கூலிகளா இருக்கு விவசாய கூடி ரோடு போடுறது பண்றது சமூக நீதி மாநாடு சமூக நீதி மாநாடு சமூக நீதி சமுதாயத்தில் இருக்கிற எல்லா சமுதாயமும் மூணு இதே மாதிரி புடிச்சல வாண்டிட்டு முன்னேற்றம் லிட்டர்லாம் தண்ணி குடிيه தண்ணி வேலை இல்லை அடக்குறதா மான நனதறோம் எல்லாம் வாங்க வாங்குனீங்க அவசியம் வாங்க குடும்பத்தோட எல்லாம் வாங்க கலந்துக்க அரசாங்கத்திட்ட சொல்லி ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு தனியா 20 கேடு வேலை வாய்ப்பு படிப்பு நல்ல திட்டங்கள் அப்படி எல்லாம் கொடுக்கறதுக்காக தான் மாநாடு நம்ம நடத்தணும் மாநாடு மூலமா சாராயத்தை ஒழிக்கணும் போதையை ஒழிக்கணும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் சேர்த்து சாத்தா வச்சுதான் இந்த மாநாடு நம்ம நடத்தணும் பெரிய லெவல்ல நடத்துறோம் அமைதியா நடத்துறோம் நம்ம வந்துருக்கணும் சரி பாருங்க இளைஞர் பெருவிழா மாநாடு நம்ம நடத்துறோம் இந்த மாநாட்டினுடைய நோக்கம் நம்ம மக்கள் அடிப்படை மக்கள் எல்லாம் முன்னுக்கு வரும் அரசாங்கம் ஒரு கணக்கெடுப்பை நடத்தி யார் யார் வந்து படிப்பு இல்ல யார் யாருக்கு வேலை இல்ல யார் யார் குடிசைல இருக்காங்க யார் யாருக்கு வந்து வீட்டுல குடிக்கிற தண்ணி இல்ல யார் யாருக்கு வீட்டுல வந்து பாத்ரூம் இல்ல யார் யாருக்கு அரசு வேலை இல்ல அந்த மாதிரி ஒவ்வொன்றும் கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு தகுந்த மாதிரி திட்டங்கள் இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு படிப்பு அதே மாதிரி முன்னேற்றணும் இந்த நோக்கத்துக்காக தான் இவ்வளவு பெரிய மாநாடு நம்ம நடத்தணும் இந்த மாநாட்டுல நீங்க எல்லாமே கலந்து கலந்துடும் நான் பெண்கள் இளைஞர்கள் எல்லாம் வரணும் வந்துட்டு அரசாங்கம் இதை பார்த்தணும் இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்களா இதுக்கப்புறம் உடனே நாங்க ஜாதிவாரி கணக்கு நடத்தி எந்தெந்த சமுதாயம் எந்த நிலையில் இருக்கு அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும் சலுகைகள் கிடையாது உரிமைகள் வேலை கொடுக்கறது சலுகையா ஏன் உரிமை அரசாங்கம் எனக்கு வேலை கொடுக்கணும் அரசாங்கம் எனக்கு படிப்பு கொடுக்கணும் அரசாங்கம் எனக்கு வீடு நல்ல வீடு கொடுக்கணும் அரசாங்கம் எனக்கு வீட்டுல குடிக்கிற தண்ணி கொடுக்கணும் அரசாங்கம் சாக்கடை எல்லாம் அகற்றணும் இதுதான் அரசாங்கத்தோட வேலை ஆனா இது எதையும் செய்யாம எல்லாம் வந்து வந்து ஆட்சிக்கு வந்து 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 எல்லாம் சாப்பிட்டு தம்பு சம்பாரி சம்பாரி கொள்ள அடிச்சுட்டு அதே நம்ம மட்டும் இதே தான் இருக்கும் அதனால இது மாத்தணும் எல்லாமே வாங்க குடும்பத்தோட வாங்க அப்படியே நடக்கும் நடந்து நமக்கு நம்ம உரிமைகளை நம்ம மீட்டெடுக்கணும் சரியா அப்பா எல்லாரையும் கூட்டிட்டு வரணும் நம்மளுடைய உரிமை மாநாடு எதுவும் பன்னிரெண்டு மட்டும் கிடையாது எல்லாரையும் சேர்ந்து எல்லா தரப்பு மக்களும் என்ன உரிமைகளுக்கு ஆனா நடத்த நோக்கமே வந்து சமூக நீதி காலகாலமா பட்டியலின மக்கள் அடிமைகளா இருக்க கொடுத்துட்டாங்கன்னா விவரமா ஆயிடுவாங்க வேலையை குடுத்துட்டாங்கன்னா அவங்க முன்னேறிடுவாங்க அப்படி இவங்க ஓட்டு போட மாட்டாங்க அதான் இதே நிலையில வச்சிருக்கணும் இவங்க எல்லாம் ஓட்டு வங்கி யாரு பட்டியலின மக்களு மீனவர்கள் அப்படி எல்லாம் எல்லாமே ஓட்டு வங்கி

கண்ணீரெல்லாம் சேர்ந்து டாக்டர் ஐயா தலைமையில் ஒரு மாநாடு நடத்தணும் திருவிடம்பையில் இந்த மாநாட்டு நோக்கம் வந்து சமூக நீதி இப்போ கண்ணீரில் போன்று நாடார் சமுதாயமும் முன்னேறணும் நாடார் சமுதாயம் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த அளவுக்கு மோசமாக இன்னைக்கு முன்னேறி இருக்குது நாடா சமுதாயம் கொஞ்சம் இது மாதிரி உழைப்பு வச்சிக்கிட்டு கல்வி நிலையெல்லாம் வச்சு முன்னேறிகிட்டு இருக்குது இன்னும் அதிக எதாவது வரணும் இதே போன்ற எந்த இங்கே எல்லாம் முன்னேற்றணும் அதுக்காக தான் இந்த மாநாடு ஒன்று நடக்கும் சமூக நீதி மாநாடு வருகின்ற மே மாதம் பதினொன்றாந்தேதி வேணும் அதுக்காக நீ அவசியம் வாங்க இந்த குழந்தைங்களை வாங்க அதனால் வந்து நம்ம சமூக நீதி தமிழ்நாட்டில் ஆக வேண்டும் இருந்தாலும் பரவாயில்ல இது நம்மளுடைய உரிமை உரிமைக்காக மாநாடு நடத்துறோம் இங்க பக்கத்துல அங்கதான் நடத்துறோம் மே மாசம் பதினொன்னாம் தேதி பன்னெண்டு வட்டி வரைக்கும் நடத்துறோம் நடத்துற நோக்கம் தமிழ்நாடு அரசு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கும் இந்த ஐயாவுடைய நாப்பத்தி ஐந்தாண்டு கால கோரிக்கை நாற்பத்தி ஐந்து வருஷமா ஐயா வந்து தொடர்ந்து எம்ஜிஆர் கிட்ட கேட்டாரு நடத்தல அதுக்கப்புறம் வந்து அப்போ ஆளுநர் ஆட்சி நடந்தது பி சி அலெக்சாண்டர் அவர்கிட்ட கேட்டார் நடத்தல அதன் பிறகு கலைஞர்கிட்ட கேட்டார் நடத்தல அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கிட்ட கேட்டாலும் நடத்தல அதன் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட கேட்டார் நடத்தல இப்போ ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்கிறாரு அப்போ ஒருத்தர் நாற்பத்தி அஞ்சு வருஷமா எங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி நாங்க என்ன நிலையில இருக்கிறோம் எங்களுக்கு தெரியணும் அரசாங்கத்துக்கும் தெரியணும் அப்படின்னு முழு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாரு ஆனாலும் நாங்க நடத்த மாட்டோம் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு போய் சொல்லிட்டோம் பக்கத்துல தெலுங்கானா மாநிலத்துல நடத்தி முடிச்சு அங்க பின்தங்கிய சமுதாயத்துக்கு கூடுதலா சலுகைகள் கூடுதலா இடஒதுக்கீடு கூடுதலா கல்வி கூடுதலா வேலை வாய்ப்பு கூடுதலா நலத்திட்டங்கள் எல்லாம் கொடுத்துருக்கிறாங்க நம்ம பக்கத்து மாநிலம் பீகார்ல ஆனா இங்க சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு அப்படின்னா பேசிட்டு கேட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கல அதுக்காக தான் அந்த மாநாடு நடத்தணும் பெரிய லெவல்ல இது வன்னியர்களுக்கு மட்டும் இல்ல வன்னியர்கள் போன்றே இருக்கின்ற பின்தங்கிய அத்துணை சமுதாயங்களும் முன்னேற்றணும் அந்த நோக்கத்துக்காக தான் மாநாடு நம்ம நடத்துறோம் மது முடிஞ்சு போச்சு தலைமுறையா போயிடுச்சுட்டேன் வேலை இல்லாத இருக்கிறதுனாலதான் போய் அங்கங்க போய் குடிக்கிறான் இப்ப மது மோசமானது கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா மது விடாட குடிச்சா நான் தடிக்கும் இந்த கஞ்சாலாம் தெரியாது மாத்திரை போட்டோம்னா அதோட மோசம் மாத்திரை போட்டாலும் தெரிய போறதில்ல அப்படி இவ்வளவு மோசமா இதெல்லாம் மீட்டெடுக்கணும் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும் நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் கல்வியில் உயரணும் எல்லாம் தமிழ்நாட்டை முன்னேற்றணும்னா இதெல்லாம் நடத்தணும் அதுதான் ஐயாப்படையே நீண்ட காண கோரிக்கை நம்மளுடைய கோரிக்கை நிச்சயமா நடக்கும் நிச்சயமா நடக்கும் நம்ம படிக்கலாம் தேர்தல் நேரத்துல போட்டு ஓட்டு போட்டு காசு கொடுத்து சேலத்தை விட்டு ஓட்டு போட வைத்து ஆனா படிப்புல கொடுக்க மாட்டேன்